இவங்க தாங்க மிஸ்ஸஸ் மீரா. இவங்க எப்பவுமே யுனிக்கா ரேரா என்ன ப்ராடக்ட்ஸ் அவைலபிலிட்டியோ அதை தாங்க வாங்குவாங்க. இப்ப அவங்க வீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க பண்ணியிருக்க டெக்கரேஷன் எல்லாமே யுனிக்கா ரேரா இருக்குது பாத்தீங்களா? இவங்க ஒரு சாட்டர்டே அவங்க காரை எடுத்துட்டு ரொம்ப வேகமா எங்கேயோ போறாங்க. எங்க போறாங்க இவங்க? யாராவது ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போறாங்களா, இல்ல ஏதாவது முக்கியமான இடத்துக்கு போறாங்களா? இப்படி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அவங்க எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணி போயிட்டாங்கங்க. இவங்க இப்படி எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணி இவ்வளவு வேகமா எங்க தான் போறாங்க? இப்படி நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்குள்ளாடி என்டர் ஆகுறாங்கங்க. என்டர் ஆயிட்டு அங்க இருந்து ரேரான ஒரு ஐஸ்கிரீமை வாங்குறாங்க. அதோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸுங்க. தௌசண்ட் ருபீஸுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுற அளவுக்கு அதுல என்னங்க இருக்குது? எதுக்காக இவ்வளவு வேகமா வந்தாங்க மிஸ்ஸஸ் மீரா? இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இவங்க வர வழியிலேயே நிறைய ஐஸ்கிரீம் பார்லர்ஸ் இருக்குதுங்க. இதுல சில ஐஸ்கிரீம் பார்லர்ஸ் எல்லாமே the best in the city அப்படின்னு கூட அவார்டு வாங்கி இருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஐஸ்கிரீம் பார்லர்ஸை விட்டுட்டு எதுக்காக Missus Meera eighty five kilometres travel பண்ணி அங்க இருக்கிற ஒரு ஐஸ்கிரீம், அதாவது தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து எதுக்காக ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாங்க? பேர் தாங்க snob effect. Hi, welcome to ProficientKyrios. நான் ஷம்மி, உங்க லேர்னிங் கம்பானியன். இன்னைக்கு வீடியோல ஸ்னாப் எஃபெக்ட்னா என்ன, பின்னாடி இருக்கிற சைக்காலஜிக்கல் பினாமினா என்ன, snob effect எப்படி எக்கனாமிக்ஸ் கூட லிங்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். Snob effect அப்படின்னா ரேரா யுனிக்கா ஒரு ப்ராடக்ட் இருக்குதுன்னா அதை வாங்குறதுக்கு மக்கள் ஆர்வம் காட்டும் போது இதை தாங்க snob effect அப்படின்றாங்க. இப்ப இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரேரா யுனிக்கா இருக்கிறனால இதோட பிரைஸ் எப்படி இருக்கும்னா அதிகமா இருக்கும். இப்ப நீங்க என்கிட்ட கேட்கலாம், ஒரு ப்ராடக்டோட குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் நிறைய பிரைஸ் கொடுத்து நான் ஒரு ப்ராடக்டை வாங்குறேன். குவாலிட்டி நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்க ஒரு பொருளுக்கு அதிகமா காசு கொடுத்து வாங்குறீங்கன்னா இதுக்கு பேரு snob effect கிடையாதுங்க. Snob effect அப்படின்னா பேண்ட்வேகன் எஃபெக்ட்டுக்கு நேர ஆப்போசிட்டான ஒரு விஷயம் தாங்க snob effect. பேண்ட்வேகன் எஃபெக்ட்னா என்ன அப்படின்றது நான் லாஸ்ட் வீடியோல போட்டிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு நான் இதோட லிங்க டிஸ்கிரிப்ஷன்லயும் பின்டு கமெண்ட்லயும் கொடுத்திருப்பேன், நீங்க பாருங்க. பேண்ட்வேகன் எஃபெக்ட்னா ட்ரெண்டியா ஒரு பொருள் வருதுன்னா எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இதுக்கு பேரு பேண்ட்வேகன் எஃபெக்ட். ஸ்னாப் எஃபெக்ட்னா ஒரு யுனிக்கா ரேரான பொருளை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. இந்த பொருளை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைவான மக்கள் இதை பயன்படுத்துறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த பொருளோட மதிப்பு அதிகமா இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா வாங்க எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். For example, luxury goods like Rolex watch, Gucci bags, இதோட பிரைஸ் எப்பவுமே அதிகமா தான் இருக்கும். அதே நேரம் தனித்துவமா இருக்கிறனாலதான் மக்கள் இதை வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்க ஒரு யூனிக்கா ஃபீல் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா limited edition products like Nike, Air Jordans, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை பீப்புள் வாங்குறதுக்கு காரணம் இதோட டிசைன் மட்டும் இல்லைங்க, இதை வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் ஸ்பெஷலா ஃபீல் பண்ணுவாங்க. Next, luxury car brands like Lamborghini, Rolls Royce, இதுக்கு அட்வர்டைஸ்மெண்டே ரேரா தாங்க இருக்கும். ஏன்னா இதோட தனித்துவம் தாங்க இந்த காரோட செல்லிங் பாயிண்டே. இந்த மாதிரி கார்ஸ் எல்லாமே ஒரு செலக்டட் பீப்புள் மட்டும் தாங்க அட்ராக்ட் பண்ணி வாங்குவாங்க. இப்ப மிஸ்ஸஸ் மீராவோட கதைக்கு வருவோம். பக்கத்துல இருக்கிற ஐஸ்கிரீம் பார்லர்ஸ் எல்லாத்தையுமே விட்டுட்டு எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணி அங்க இருக்கிற ஐஸ்கிரீம் பார்லர்ல வந்து அந்த தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்குறாங்க. அந்த ஐஸ்கிரீம்ல அப்படி என்னதான் ஸ்பெஷாலிட்டி இருக்குது? இது பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ல பாத்தீங்கன்னா வெறும் மூணே மூணு ஸ்கூப் தாங்க வச்சிருப்பாங்க. இதுல என்னெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. கோல்டு லீஃப் ஃபிளேக்ஸ், சாக்லேட்னால செஞ்ச ஒரு peacock, saffron mangosteen flavours, exotic fruits, handmade product. ஆக்சுவலா இந்த இந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸை பாத்தீங்கன்னா மாசத்துல ரெண்டே நாள் தாங்க பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு லிமிடெட் எடிஷன் ப்ராடக்ட். அதனாலதான் மிஸ்ஸஸ் மீரா இவ்வளவு வேகமா வந்திருக்காங்க, வந்து இவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸ்னாப் எஃபெக்ட்னா ஏதோ ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு பேரு மட்டும் ஸ்னாப் எஃபெக்ட் கிடையாதுங்க. இப்ப சில ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணுவோம், அதுவும் வந்து ஸ்னாப் எஃபெக்டுக்குள்ளாடி தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப சம்மர் வெக்கேஷனுக்கு ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாஸ் ஏரியாஸுக்கு மக்கள் போறதை நீங்க பாத்திருப்பீங்க. இப்ப ஊட்டி கொடைக்கானல் அப்படிங்கிற ஏரியாங்கும் போது ரொம்ப கிரௌடடா இருக்கும் இல்லைங்களா? இப்ப அங்க போறதுக்கு பதிலா கழுகுமலை, வால்பாறை இந்த மாதிரி ஏரியாவுக்கு போறாங்க இல்லையா? அதாவது பீப்புள் லெஸ் எக்ஸ்ப்ளோர்ட் ஏரியா, அந்த மாதிரி ஏரியாவுக்கு போறதுக்கு பேரும் snob effect தாங்க. இந்த ஸ்னாப் குட்ஸை வாங்குறதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் தங்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ், ப்ரிவிலேஜ், நான் ஒரு யூனிக் பர்சன் அப்படின்றத காமிக்கிறதுக்காக தாங்க ஸ்னாப் குட்ஸை எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. இப்ப இதுல எக்கனாமிக்ஸ்ல என்ன லிங்க் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, லா ஆஃப் டிமாண்டை பொறுத்தவரையில பிரைஸ் குறைஞ்சதுன்னா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் லா ஆஃப் டிமாண்ட். ஆனா ஸ்னாப் குட்ஸை பொறுத்தவரையில ஒன்ஸ் பிரைஸ் குறைஞ்சதுன்னா அதோட டிமாண்டு குறைஞ்சிரும். இதாங்க ஸ்னாப் குட்ஸ். இப்போ நான் சில எக்ஸாம்பிள்ஸ் காமிச்சேன் இல்லையா? இந்த எக்ஸாம்பிள்ஸ் இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்ல இருக்கிற ப்ராடக்ட்ஸை எல்லாருமே அவைல் பண்றாங்க, எல்லாருக்குமே இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் கிடைக்குது அப்படிங்கும் போது இதோட மதிப்பு வந்து குறைஞ்சிரும். இப்ப snob effect அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கான கேள்வி, நீங்க ரேரா எக்ஸ்க்ளூசிவா ஏதாவது ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்னா அதை நீங்க வாங்கியிருக்கீங்களா? அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.